வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடல் எடை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரியும் சுகர் லெவல் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரியும் ஒரு அருமையான தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சுகர் நல்லாவே கண்ட்ரோல் வரும். லோ கிளைசமிக் தான் இந்த தோசை, சிறுதானிய தோசை. வாங்க இந்த சிறுதானிய kuthiraivali dosai எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பவுலில் பார்த்தீங்கன்னா குதிரைவாலி புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். 3/4 டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். 3/4 டம்ளர் குதிரைவாலி அரிசியும் 1/4 டம்ளர் சாதாரண அரிசியும் வந்து நான் எடுத்திருக்கேன். அதே 1/4 டம்ளருக்கு வந்து உளுந்து. ஸோ குதிரைவாலி அரிசி வந்து நான் முதல் நாள் நைட்டே ஊற வச்சுட்டேன். ஸோ முதல் நாள் நைட்டு ஊற வச்சிங்கன்னா தான் அதில் உள்ள சத்துக்கள்லாம் நல்லா ஊறி நல்லா வரும். அதனால் குறைஞ்சது ஒரு 8லேருந்து 10 மணி நேரம் நல்லா ஊறணும் எந்த சிறுதானியமாக இருந்தாலும். அதனால நாங்கள் நைட்டே ஊற வச்சுட்டேன். காலையில் வந்து 1/4 டம்ளர் அரிசி, புழுங்கல் அரிசியோ பச்சை அரிசியோ எதுனாலும் சேர்த்துக்கோங்க. அரிசியும் 1/4 டம்ளர் உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம், இது மட்டும் காலையில் வந்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா ஊறிடுச்சு. நான் வந்து மிக்சியில் தான் போட போகிறேன். கொஞ்சமாக போட்டிருக்கிறதுனால நான் மிக்சியில் போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம் கூட அளவு போட்டோம்னா, நம்ம கிரைண்டர்லேயே போட்டோம்னா இட்லியெல்லாம் ஊற்றணும்னா ஸோ நல்லா சாஃப்டாகவே சூப்பராக வரும். இப்போ நான் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு எப்பயும் போல் நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டு கரைச்சிட்டு நல்லா ஒரு 8 மணி நேரம் புளிக்க விட்டுட்டு பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு உளுந்து நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 50 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு நல்லா பொரிய ஆரம்பிக்குது. இப்போ மீடியம் சைஸாக 2 பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்கினதை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 3 பல் பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். சின்ன பல்லாக ஒரு 3 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கணும். வெங்காயம் லேசாக வதங்கினதும் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புதினா சேர்த்துக்கலாம். இதில் வந்து கருவேப்பிலை சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். என்கிட்ட இல்லாதனால நான் சேர்க்கலை. கருவேப்பிலை இருந்துச்சுன்னா ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், புதினா கொத்தமல்லாம் லேசாக வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் மீடியம் சைஸாக 2 தக்காளி கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ அமர்த்திடலாம். அமர்த்திட்டு ஆற விட்டுட்டு நல்லா ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் அப்படியே திரி திரியாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு பார்க்கலாம். இந்த சட்னி செய்யும்போது நான் வந்து மிளகா வத்தல் போட மறந்துட்டேன் வீடியோ எடுக்கிற அவசரத்தில். ஸோ நீங்கள் செய்யும்போது காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா வத்தலோ இல்லை பச்சை மிளகாயோ சேர்த்துக்கோங்க.
மாவு வந்து நல்லா புளிச்சிருச்சு. இப்போ கையிலே தெரியும், நல்லா சூப்பராக வந்துருச்சு பாருங்க. இப்போ வந்து லேசாக அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கல் காய வச்சு ஊத்தப்பமாக ஊற்றி எடுத்துக்கலாம். இது வந்து தோசையாகவும் ஊற்றலாம், இட்லியாகவும் ஊற்றலாம். மாவு வந்து கொஞ்சம் நான் மிக்சியில் போட்டதுனால தண்ணியாக இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து தோசையாக ஊற்றிக்கிறேன். கெட்டியாக அரைச்சிங்கன்னா நீங்கள் நல்லா இட்லியாக கூட ஊற்றிக்கலாம். இப்போ கல் நல்லா காஞ்சிருச்சு, தோசையாக ஊற்றிக்கலாம்.
இதுக்கு மேலே எண்ணெய் விட்டுக்கலாம். மொறுன்னு வந்துருச்சு பாருங்கள். நார்மலாக நம்ம ஊற்றுற தோசை மாதிரியே இருக்குது பாருங்கள். எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னு ஊத்தப்பம் மாதிரி ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு மேலாப்பில் எண்ணெய் விட்டுக்கலாம். அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு மூடி வச்சிடலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. இது வந்து திருப்பி போடணும்னு அவசியம் இல்லை, நல்லா வெந்துருச்சு. பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதே மாதிரியே இன்னொரு ஊத்தப்பமும் ஊற்றிக்கலாம். ஸோ சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான தோசை இது. இது வந்து லோ கிளைசமிக் தான். ரொம்ப ஸ்லோவாக தான் ரத்தத்தில் சுகர் வந்து ஏறும். இது வந்து காலையில் இட்லியாகவும் நைட்டுக்கு தோசையாகவும் கூட நம்ம எடுத்துக்கலாம். மதியத்துக்கு சாதமாக கூட செஞ்சு சாப்பிட்டோம்னா சுகர் லெவல் நல்லா கண்ட்ரோலுக்கு இருக்கும். மூடி வச்சிடலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா அருமையாக வந்துருச்சு. விருப்பப்பட்டால் நீங்கள் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நமக்கு அருமையான சட்னியும் ஊத்தப்பமும் ரெடி ஆயிடுச்சு. ஆவி பறக்க. இப்போ பாருங்கள், அருமையான ஊத்தப்பம், அதுக்கு சூப்பரான கடலைப்பருப்பு போட்ட தக்காளி சட்னி. ஸோ ரெண்டுமே காம்பினேஷன் நல்லாயிருக்கும். இது வந்து ரெகுலராக நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா சுகர் லெவல் நல்லாவே கண்ட்ரோலுக்கு வரும். மாத்திரையும் எடுத்துகிட்டு வரும்போது நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். நமக்கு வந்து சாதமாக செஞ்சு சாப்பிட்றது கூட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது மாதிரி இட்லி தோசை செஞ்சு சாப்பிட்டோம்னா நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். சில டாக்டர்ஸ் வந்து இட்லி தோசையாக சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. சில பேர் 10 நாள் வந்து நீங்கள் தொடர்ந்து குதிரைவாலி அரிசி இட்லி சாதம் தோசை அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தாலே சுகர் நல்லா கண்ட்ரோல் ஆகும்னு சொல்கிறாங்க. ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.